என்ன மாதிரி பிள்ளைங்களாம் வந்துட்டு ஒரு இந்த மாதிரியான ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுத முடியுமா, இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு பதவிக்கெலாம் உட்கார முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தையே வந்துட்டு தகர்த்து எரியணும் அப்படின்ற வைராக்கியத்தோட நான் படித்தேன். ரெண்டு விஷயத்த நான் உடைச்சிருக்கேன். ஒன்று வந்துட்டு ரொம்ப பெரிய பெரிய அகாடமிலலாம் போய் படித்தாதான் நம்ம நீதிபதி ஆக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நான் உடைச்சிருக்கேன். இன்னொன்று வந்துட்டு என்னதான் படித்தாலும் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸோட பசங்க மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியும், கேஷ் கொடுத்து போக முடியும் அப்படின்ற எண்ணத்தையும் வந்துட்டு நான் உடைச்சிருக்கேன். ஸோ என்னோட இந்த வெற்றி வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்த படிச்சிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும்ட்டு நான் நம்புறேன். இதே நம்பிக்கையோட கண்டிப்பா நம்மளும் படிச்சா வரலான்றதே நம்பிக்கையோட என்னோட மாஸ்டர் கிட்ட படிக்கிற பசங்களும் சரி, என்ன மாதிரி குடும்பத்துல இருக்கிற படிக்கிற பசங்களும் இதே வைராகியத்தோடையும் இதே ஒரு கான்பிடென்டோடையும் படிச்சா கண்டிப்பா என்ன மாதிரியே இதே மாதிரி போட்டி பேட்டி எடுக்கக்கூடிய நிலைமை நாளைக்கு அவங்களுக்கும் கிடைக்கும். அவங்களும் சாதனையாளரா வருவாங்க.